ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுல வந்து தண்ணி ஓடிட்டு இருந்துச்சுங்க. எங்கள் ஊர் ஆற்றுல வந்து டேம் நிறுத்திட்டாங்க. அதனால வந்து தண்ணி எல்லாமே ஸ்டாப் ஆயிருச்சு. சரி, வலை வீட்டில் சும்மா இருக்கேன்னு சொல்லி கொண்டு போய் ஆற்றுல போட்டு வச்சுருந்தா வந்து பார்த்திங்கன்னா இது எங்கள் ஊரில் ஜிலேபி மீனுங்க. பெரிய பெரிய ஜிலேபி மீன்லேருந்து கண்ணா மீன் வர மாட்டியிருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு கண்ணானுமே மாட்டியிருக்குங்க. ஃபிஷ்ஷு வந்து என்னதான் வந்து பார்த்திங்கன்னா டேம் மீன்லாம் வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னாலுமே எங்கள் ஊர் ஆற்று மீனோட டேஸ்ட்டுக்கு வந்து ஈக்குவலாக வராது. பாருங்களேன், இப்போ இருக்கிறதெல்லாம் எடுத்து ஒரு குண்டா நிறையா போட்டு வச்சுருக்கேன். எல்லாமே இன்னுமே உயிரோடு தான் இருக்குங்க, மூச்சு விட்டுருக்குங்க. ஆனாலுமே இந்த மீனுகளை காப்பாற்ற முடியாது. ஏன்னா வலையில மாட்டின மீன் சும்மா இருந்தாலுமே செத்து போயிடும். இது வந்து எங்கள் ஊரில் கண்ணா மீனுங்க. வந்து பார்த்திங்கன்னா 2 வலையை போட்டு நேற்று நைட்டு ஒரு 10 மணி இருக்கும் கொண்டு போய் வலையை போட்டு சண்டிகடியெல்லாம் வாங்கி நைட்டு வந்து தூங்க முடியாமல் தேங்காய் எண்ணெயெல்லாம் தேய்ச்சி கஷ்டப்பட்டதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலைல இவ்வளோ மீன் கிடச்சிருக்குங்க. உங்களுக்கும் வலை போட தெரியும், ஆற்றுல மீன்லாம் பிடிச்சிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வலையிலேயே தெரியும். இது பேர் தான் சண்டின்னு சொல்லுவாங்க. தண்ணிக்குள்ளே பச்சை கலரில் இருக்கும். இது கையெல்லாம் பட்டு இன்னுமே பிக்குதுங்க. தேங்காய் எண்ணெய் 1/2 லிட்டர் எடுத்து காலையிலையும் எடுத்து கையில் தேய்ச்சி எங்கள் அம்மா கிட்ட திட்டும் வாங்கினேன். பட் இவ்வளோ மீன் கிடைச்சதுல வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிடிச்சா நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் நீங்களும் இந்த மாதிரி வலைலாம் போட்டு மீன் பிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. ஒரு சிலர்லாம் நினைப்பீங்க ஒரு வேளை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டாரோன்னு நினைப்பீங்க. கிடையவே கிடையாது. இது ஆற்று மீனுங்க. பாருங்கள், மீனை தூக்கி டப்பாவில் போட்டிருக்கோம். இதான் 1 2 2 வலை. அது அதில் ஒரு இந்த வலையிலுமே பார்த்தீங்கன்னா மீன்லாம் இருக்குங்க. வந்து பார்த்தீங்கன்னா வலையை தனியாக க்ளீன் பண்ண முடியாதுன்னு ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு இப்போ எல்லாருமே சேர்ந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். அப்படியே இந்த வீடியோ முடிச்சோன்னு மீனை க்ளீன் பண்ணி கஷ்டப்பட்டு இதை ஃப்ரை பண்ணோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ஃபிஷ் பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க. பாருங்களேன் எவ்வளோ பெரிய ஃபிஷ்ஷஸ் எல்லாம் இருக்குன்னு. இதுவும் செத்த ஃபிஷ்லேருந்து சாகாத உயிரோட இருக்கிற ஃபிஷ் வர இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீனே எப்படியுமே 3/4 கிலோவுக்கு மேலே வருங்க. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெளியே வாங்குனீங்கன்னா 350 ரூபா 400 ரூபா வரும் கிலோ. எங்கள் ஊர் ஆற்றுலேயே நாங்கள் பிடிச்சி சாப்பிட்டுக்குவோம். உங்களுக்கு வேணுன்னா எங்கள் ஊர் ஆற்றுல வந்து பிடிச்சிக்குங்க. Poolampara ஆறு, வாளையார் ரிவர். இந்தாங்க, பிடிச்சா நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறங்கோ. வாழை இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வருங்களேன், இதுலேயுமே பெரிய அயிலேருந்து எல்லாம் நம்ம போட்ட கஷ்டப்பட்டு போட்ட எல்லாத்துக்குமே வந்து மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா மீன் நிறையா மாட்டியிருக்கு. இந்த மீன் எல்லாம் இன்றைக்கி எப்படி வறுத்து சாப்பிட போகிறேன்னு எனக்கு தெரிலங்க. இல்லை பாதியில் வித்தரலான்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எல்லாருக்கும் ஏரியா ஃபுல்லாக இன்றைக்கி சேல்ஸ் தான். மீன் வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.